தொடர்ச்சியாக இலங்கை மீது பல நாடுகள் குறிவைக்கின்ற சந்தர்ப்பம் என்பது காணப்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளும் இலங்கையில தங்களுடைய முதலீடுகளை செலுத்துகின்ற பொழுது, இல்லாட்டி உதவிகளை வழங்குகின்ற பொழுது, நன்கொடைகளை வழங்குகின்ற பொழுது இலங்கையில இருந்து எந்த ஒரு விடயத்தை தாங்கள் பெற்றுக்கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு விடயம்தான் அவர்களுடைய கண்களுக்கு புலப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாடு பொருளாதார ரீதியாக இருக்கிறது, வங்குரோத்து அடைந்திருக்கிறது, அதை எப்படியாவது மீட்சி பாதைக்கு கொண்டு போகணும், ஆட்சியை தக்க வைக்க வேணும், ஏன்னு சொன்னால் மக்கள் எங்களை துரத்த போகிறார்கள் என்ற பல நடவடிக்கைகளுக்காக கடந்த காலங்களில் இருந்தவர்கள் செய்த ஒரே ஒரே போல இருக்கின்ற எல்லா இலங்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருளாதாரத்தில் உதவிகளை செய்யக்கூடிய இடங்களை எல்லாத்தையும் பல நாடுகளுக்கு கையளிப்பதற்கான அணுகுமுறைகளில் ஈடுபட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்தியா, சீனா நாடுகளுக்கு வந்து அதிகளவிலான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலத்தில் அதிக அளவில் பேசப்பட்ட ஒரு விடயம், திருகோணமலையை சீனாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அந்த எண்ணெய் குதங்களை கொடுத்திருக்கின்றார்கள், அது சார்ந்த ஒரு நகர்வு இருந்தது. அதன் அடிப்படையில இந்தியாவிலிருந்து ஒரு கப்பல் இலங்கையை நோக்கி வருதுன்னு சொன்னால் சீனாவிலிருந்து ஒரு கப்பல் இலங்கையை நோக்கி வரும். இலங்கையிலிருந்து சீனாவில இருந்து வர்ற கப்பல் ஐந்து நாள் நிற்கன்னு சொன்னால் இலங்கையிலே இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கப்பல் அங்க ரெண்டு கிழமை நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். இவ்வாறான பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருந்ததை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். காரணம் கேட்டால் சொல்வார்கள், தங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக, மற்ற நாட்டை கப்பல் வந்து நின்றதால தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, இல்லாட்டி பயிற்சிகளை ஆரம்பிப்பதற்காக, பயிற்சிகளை செயற்படுத்துவதற்காக, தங்களுடைய இறக்குமதிகளை இல்லாட்டி அது சார்ந்த நகர்வுகள் என்று சொல்லி ஏராளமான நகர்வுகளை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு நாடும் ஒரு எங்களுடைய நாட்டு தலைவரோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வருகிறார், ஜனாதிபதியோடு ஒரு ஒரு சந்திப்பை நடத்துகிறார் என்றால் ஏதோ ஒரு லாபகரமான சிந்தனையில தான் அவர்கள் வருகிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவுக்கும் இலங்கைக்குமான ஒரு பேச்சுவார்த்தை, ஜனாதிபதி anura kumara dissanayake அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில அமெரிக்கா இலங்கையை கைப்பற்ற போகுதா, இல்லாட்டி அமெரிக்கா மத்தளம் விமான நிலையத்தை கைப்பற்ற போகுதா, அதனுடைய நகர்வுகள் அதுக்குள்ள வரப்போகுதா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சீனா வந்து தன்னுடைய கண்களை வந்து திருப்பி இருக்குது திருகோணமலை பக்கம் என்கின்ற என்ன ஒரு நிலைப்பாடு இருக்குது. இதுல மிக முக்கியமானது, கடந்த காலத்துல ஆட்சியில் இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ இவர்களுடைய ஆட்சி காலத்துல அதிகளவிலான வீதி அபிவிருத்திகளை வந்து செய்திருந்தார்கள். அந்த வீதி அபிவிருத்திகளுக்காக சீனாவிடமிருந்து நிதியினை பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம் கடந்த காலத்துல. அதை சீனா நிறுவனத்தின் சீனாவுக்கு ஒப்பு கொடுத்திருந்தார்கள் இந்த வீதி அபிவிருத்தி திட்டத்தினை வந்து. இந்த பின்னணியில எத்தனை இடங்களை சீனாவுக்கு எழுதி கொடுத்திருந்தார்கள் என்பது நாங்கள் அதிகளவிலான செய்திகள் வாயிலாக கேட்டிருந்தோம் கடந்த காலங்கள்ல.